வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகி வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi சேனல். ரொம்ப நாள் இடைவெளி ஆயிடுச்சு வீடியோ போடாமல். அதுக்காக என்ன கண்டிப்பாக நீங்கள் மன்னிக்கணும். எதை பற்றி பேச போகிறோம், எதுக்கு எதுக்காக இப்போ வந்து வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயந்தான், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா இது வந்து சில காலம் வந்து வீடியோ போடாமல் கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால நான் வந்து வீடியோ போட கிடையாது. அதுக்காக நீங்கள் மறுபடியும் என்ன ஒரு வாட்டி மன்னிக்கணும். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எது எதுக்கெல்லாம் இதை உபயோகப்படுத்தி குணப்படுத்த முடியும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கேளுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஆயில் வந்து இதுதான் வந்து இந்த ஆயில் என்ன ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள்லாம் வந்து படுத்த படுக்கையிலே இருப்பாங்க. ஜோனை ஒழுக்கிட்டு ஜொல்லெல்லாம் ஒழுகும் வாயில் வந்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கை கால் வந்து வராமல் இருக்கும், துவண்டு போயிருக்கும். அதை துவண்டு போனால் அந்த தொங்கு வாதம்னு சொல்லுவாங்க. இந்த தொங்கு வாதத்தை வந்து எப்படி குணப்படுத்துறது, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி. சின்ன குழந்தைங்கன்னா ரெண்டு வருஷம், மூணு வருஷம், இப்படி அஞ்சு வருஷம், பத்து வருஷம் இந்த மாதிரி ஆகிடும். அப்போ வந்து ஏதோ ஒரு இதில் பீட்ஸோ ஸ்ட்ரோக்கோ ஏதோ ஒன்றும் அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு வரும். அந்த பாதிப்பு வரும்போது இன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி நம்ம இந்த எண்ணெயை கொண்டு சரி செய்கிறது. இப்போ டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க. நம்ம டாக்டர்கிட்ட எல்லாரும் டாக்டர்கிட்ட போகிறது வழக்கம்தான். அப்புறம் வந்து நாட்டு மருந்தில் போயிட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்து இந்த ஆயிலை தேய்க்கிறது வழக்கம். இது எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான். அது சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பயன்படுத்தி அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆயில் தான் நாங்கள் வந்து இப்போ தயார் பண்ணியிருக்கிறது. இந்த ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இது மேலோட்டமாக தேய்க்கக்கூடாது, கீழே தான் தேய்க்கணும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம மேலே தேய்க்கக்கூடாது, கீழே இறங்கின மாதிரி நம்ம வந்துட்டு இதை தேய்க்கணும். இந்த ஆயில் இதுதான். இந்த ஆயிலு இந்த ஸ்ட்ரோக் அடிச்சுட்டு ஒரு பக்கம் பக்கவாதம் அப்படி வந்து செயல் இழந்து போன கைகளாக இருக்கட்டும், கால்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நடக்க முடியாத ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் வரைக்கும் தேய்ச்ச உடனே உங்களுக்கு வந்து அது செயல் வந்து இழந்து போயிருக்கும். அந்த கைகள் கூட அசைக்கிறதுக்கு முடியும். அதே மாதிரி நிற்கவே முடியலை, இடுப்பு நிற்க முடியலை, தலை வந்து ஆடிட்டே இருக்குது அப்படின்றதுக்கு வந்து இதை சரி செய்யும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் எங்களை திருப்பி ரிட்டர்ன் கேட்கலாம். நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிருந்தோம், அந்த மருந்து சாப்பிட்டோம், இந்த மருந்து சாப்பிட்டோம், ஆயில் இந்த மாதிரி கொடுத்தாங்க, நிறைய பேர்கிட்ட நாங்கள் வாங்கினோம், கண்டிப்பாக வந்துட்டு அது வந்து எங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், சொல்லலாம். கண்டிப்பாக இது வந்து நூறு சதவீதம் கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி தேய்ச்சிக்கோங்க, கண்டிப்பாக இது குணமாகும். நீங்கள் எந்த நேரத்துலையும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். அதே மாதிரி இந்த எண்ணெயை எப்படி தேய்க்கிறது, உடம்புல இப்போ வந்து நம்ம கழுத்துலேருந்து பாதம் வரைக்குமே முதுகு தண்டு அப்படியே ஃபுல்லாகவே வந்து நல்லா நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இதை வந்து அப்ளை பண்ணிக்கணும், தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி இதை வந்து மேலோட்டமாக ஏற்றி தேய்க்கக்கூடாது, கீழே இறக்கி தான் தேய்க்கணும். எப்படியாப்பட்ட இடமா இருந்தாலும் இறக்கி தான் தேய்க்கணும். நல்லா கொஞ்சம் நல்லா அழுத்தமாக கொஞ்சம் உருவி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா வெயிலில் உட்காரலாம். வெயிலில் உட்கார முடியல, ஃபேன் காற்றுல உட்காரலாம். அது ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆகிற வரைக்கும் தான். அது எப்பயுமே ட்ரை ஆகாது, கொஞ்சம் அது ஈரப்பதமாக தான் இருக்கும். அதே மாதிரி இதை மறுபடியும் சுத்தம் செய்கிறது எப்படி, இப்போ காலையில் நீங்கள் தேய்ச்சிக்கிறீங்க, மறுபடியும் மதியம் வந்து சா இரவு தேய்ச்சிக்கலாம். அப்படி இரவு எப்படி குளிக்க முடியுமா, குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாயங்காலத்தில் நீங்கள் குளிக்க முடிஞ்சால் சுடு தண்ணி வச்சு வெந்நீர் வச்சு குளிச்சுக்கோங்க. அப்படி குளிக்க முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஆனால் வந்து குளிக்கணும். காலையில் அதே வெந்நீர் வச்சுட்டு இதமான சூடு உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி அந்த சூட்டில் வந்து இதமான சூட்டில் வந்து நீங்கள் குளிச்சுட்டு திரும்ப நல்ல காட்டான துணியை வச்சு உடம்பு அனைத்துமே துடைக்கணும். துடைச்சி க்ளீனாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்ட பிறகு அப்படியே வந்து ஈரப்பதையில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆயில் வந்து இதை வந்து தேய்க்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் ட்ரை ஆகணும். இந்த உடம்புல அந்த தண்ணி வந்து ட்ரை ஆன பிறகு தான் நல்லா தேய்ச்சி க்ளீனாக தொடச்சி எடுத்துட்ட பின்னாடி அப்புறமா நீங்கள் அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. அது இடுப்பு உட்கார முடியல, நிற்க முடியலை, படுத்து அது எப்படி தேய்க்கிறது அப்படின்னா அந்த முடிஞ்ச அளவுக்கு அவங்கள தூக்கி பிடிச்சிக்கிட்டு கூட நீங்கள் நிற்க வச்சுக்க ஒரு தூக்கி பிடிச்சிக்கிட்டு தேய்ச்சிக்கலாம். அப்படியே கால் வந்து செயலை இழந்து கிடக்குது, நீங்கள் இடுப்பு தண்டுலேருந்து கால் வரைக்குமே அப்படியே அழகாக உருவி விடலாம். இது குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரை கண்டிப்பாக இதை தேய்ச்சிக்கலாம். கண்டிப்பாக நூறு சதவீதம் உடனே உங்களுக்கு மூணு நாள் அல்லது அஞ்சு நாளில் உங்களுக்கு தெரியும். செயலை இழந்து போயிட்டு காலை அசைக்க முடியாமல் போட்ட படு ப கடத்தி அப்படி போட்ட இப்படி திருப்பின பக்கமே அப்படியே இருக்கும். அந்த காலை நாம் தான் வந்து திருப்பி விடணும், அசைக்க முடியும். அந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் அதே காலுக்கு வந்து அவங்களா ஒரு அஞ்சு நாள் அல்லது மூணு நாள் இருந்து அஞ்சு நாள் தேய்க்கும் போது அவங்களே அசைக்கலாம், அசைப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக நிற்கவே முடியாதவங்க கூட நீங்கள் கண்டிப்பாக அவங்க நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பெல்லாம் கிடையாது, இருக்குது, நிற்பாங்க.
அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த ஆயிலில் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் வேலை நடக்கும். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது பகல்லையும் சரி இரவுலும் சரி எப்போ வேணாலும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இதுக்கு பத்தியம் எதுவும் கிடையாது. பக்கவாதத்துக்கு எண்ணெய் தேய்க்கும் போது அது இது பண்ணும்போது இது வந்து பத்தியம் சொல்லுவாங்க. கஞ்சியை குடிக்கணும், கூழ் தான் சாப்பிடணும், ரசமான பொருளை சாப்பிடணும், நீங்கள் கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக எடுத்துக்கோங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் மாம்பழம் எதை சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களை வந்து இந்த எண்ணெய் எந்த ஒரு இடத்துல நீங்கள் தேய்ச்சாலும் கண்டிப்பாக வந்து செயலிழந்து போய் இருக்கிறதே வந்து சரிப்படுத்தும். அப்படியேப்பட்டது வலிகள் அனைத்துமே குணமாகும். எப்படியாப்பட்ட வலிகளாக இருந்தாலும் இதில் குணமாகும். இப்போ மூட்டு வலி இருக்குது, அதுக்கு தேய்க்கலாமா? கண்டிப்பாக நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இடுப்பு வலி இருக்குது, அந்த இடத்துல தேய்ச்சா இதுக்கு நடக்குமா? கண்டிப்பாக அதையும் தேய்ச்சிக்கலாம். இதே எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவை கண்டிப்பாக நான் போடுவேன். ஃபஸ்ட்டு நீ எங்களுக்கு எவ்வளோ நீங்கள் சப்போர்ட்டு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக உங்களுக்கு என்னால் பேச முடியலன்னா கூட மன்னிச்சுக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தையை வந்துட்டு நான் இதை பேசும்போது சில வார்த்தைகளெல்லாம் வந்துட்டு தப்பாக வரலாம். அதனால் நீங்கள் வந்து என்ன மன்னிக்கணும், நீங்கள் தான் உங்கள் சகோதரனாக நினச்சிக்கிட்டு அதை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு எதுவும் தப்பான காரியமோ பத்த மற்ற விஷயம் நாங்கள் எப்பவுமே பேச மாட்டோம். உண்மை இது. இது எப்படியாப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த மாதிரி குழந்தை பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ படுத்த படுக்கையில் ஜோனை விட்டுக்கிட்டு அப்படியே படுத்துகிட்டே இருப்பாங்க. அதே குழந்தைங்களை கூட இதனால் குணப்படுத்த முடியும் முடியும் குணமாயிடுவாங்க, குணமாவாங்க. அது மட்டும்தான் எனக்கு தெரியும். கண்டிப்பாக இது வாங்கிக்கோங்க. இது தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த எண்ணெய் கிடைக்கும், என்னிடம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். உங்கள் என்றென்றைக்கும் உங்களுடைய அன்பை எதிர்பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் யார் கைவிட்டாலும் கடவுள் நம்மளை படைத்த இறைவன் கைவிட மாட்டான். உறுதியோட உறுதியான மனமோட கண்டிப்பாக எதை செய்தாலுமே கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இறைவன் நம்மளுக்கு பக்கத்துணை இருப்பார் கண்டிப்பாக. அதை விட நம்ம தாய் தந்தையும் நம்ம கூட இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் அனைத்தும் எல்லாருடைய ஆசீர்வாதமும் நல்ல முறையில் உங்களுக்கும் கிடைக்கணும். எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சது, அதே மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.